Hi friends, welcome to Achanbala recipe. இன்றைக்கி சூப்பராக ஒரு கோவில் பிரசாதம் மாதிரி ஒரு புளியோதரை தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு அந்த பொடி தான் ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு. அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் 3 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 2 ஸ்பூன் தனியா, இது எல்லாமே நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம் பொன்னிறமாக ஆகிற வரலும். அதே கடாயில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, தனி கடுகு இது. அந்த கடுகு ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக பொரியட்டும். அந்த சூட்லேயே பொரிஞ்சிடும் அது. இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்காக. உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதிலே நம்ம காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியாச்சு. இதே நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஆற வச்சு ஒரு பொடியாக நம்ம அரைக்க போகிறோம். இப்போ கடாயோட சூட்லேயே வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சூட்லேயே அது நல்லா பொரிஞ்சிரும். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஆற வச்சுட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்யுது பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய், வேர்க்கடலை ஒரு கப் எடுத்திருக்கேன். இதனால் வறுத்து எடுத்துக்கலாம். அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா செவந்து வந்த பிறகு நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அதே எண்ணெயிலே இப்போ வந்து 10லேருந்து 15 பல் முழு பூண்டு, கறிவேப்பிலை, இது நல்லா செவந்து பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணி, இது வந்து நான் திக்காக ஒரு பேஸ்ட்டாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், எந்த பிசுப்பும் இல்லாமல். தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இது நல்லா சுருண்டு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதை கொதிக்க விடணும். 10 நிமிஷத்தில் கொதிச்சிரும். இப்போ இந்த பொடியை வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வடித்து வச்சுருக்க சாதத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை, இந்த புளி பேஸ்ட், இது எல்லாத்தையும் இதில் தேவையான அளவு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். எந்த கட்டி இல்லாமல் சாதத்தை நம்ம ஆற வச்சுட்டு மிக்ஸ் பண்ணோம்னா தான் சூப்பராக இருக்கும். அதே போல் சாதம் வடிகட்டும் போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் சாதத்தை வடிகட்டினீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த ஒரு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இது எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் கோவில் பிரசாதம் மாதிரி நம்ம வீட்டிலே செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.